ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொண்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள்.
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். வேதத்தில் இயேசு கிறிஸ்து மலை பிரசங்கத்தில் தம்முடைய ஜனங்களை நோக்கி இவைகளை சொல்லிக் கொடுப்பதை நாம் காண்கிறோம். அதில் ஒரு காரியத்தை நாம் உற்று கவனித்தோமே ஆனால், ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு வேஷம் போட்டு திரிகிற ஒரு கூட்டத்தாரை நீங்கள் பார்க்க முடியும். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, இயேசு சொன்னார், இவர்கள் கலக வீட்டார், கலக குடும்பத்தை கலக வீட்டார் என்று. சிலரை குறித்து நாம் கேள்விப்பட்டிருப்போம், சிலரை குறித்து நாம் அறிந்திருப்போம், சிலரை குறித்து நாம் கற்றுக்கொண்டிருப்போம். அவர்கள் வீட்டுக்குள் வந்தால் ஒரு கலகத்தை மூட்டிவிட்டு தான் அவர்கள் வெளியே போவார்கள். ஆனால் எந்த மனிதன் சமாதானம் பண்ணுகிறானோ அவன் பாக்கியவான், அவன்தான் தேவனுடைய புத்திரன். மற்றவர்கள் தீமை செய்யலாம், ஆனால் நீ சமாதானம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதைத்தான் வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. சில குடும்பங்களை குழப்பும்படியாகவே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லுவார்கள், ஆண்டவருடைய பிள்ளை என்று சொல்லுவார்கள். ஆனால் குழப்பத்தை உண்டு பண்ணிவிட்டு அவர்கள் கம்பியை நீட்டி விடுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ஒரு சமயம் ஒரு விசுவாசி எங்கள் வீட்டிற்கு வந்திருந்தார்கள். அவர்கள் வந்ததிலிருந்து நிறைய காரியங்கள், அவரை பற்றிய குறைவு, இவரை பற்றிய குறைவு, இவர் இப்படி அவர் அப்படி, ஐயோ இந்த கதை தெரியுமா அந்த கதை தெரியுமா, காதே புளித்து விட்டது. நாங்கள் சொன்னோம், தயவு செய்து இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். இல்லை பாஸ்டர், அதுக்கு நாங்கள் சொல்லலை, நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக சொன்னோம், நீங்கள் புரிந்து கொள்வதற்காக சொன்னோம். நாங்கள் சொன்னோம், எங்களுக்கு தெரியவும் வேணாம் புரியவும் வேணாம், கர்த்தர் பார்த்து கொள்ளுவா. இல்லை இல்லை பாஸ்டர், நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அடுத்த முறை கரெக்டாக செவ்வாய்க்கிழமை காலையில் 10 மணிக்கு நாங்கள் ஜெபிக்க உட்காருவோம். இந்த அம்மா கரெக்டாக 10 மணிக்கு அது உள்ளே வந்துடும். அந்த ஜெபிக்க உட்கார போகும்போது இது உள்ளே வந்து உட்காந்துட்டு, சோத்திரம் பாஸ்டர்னே வந்து உட்காந்துட்டு ஊர் கதையெல்லாம் உப்பில்லாமல் பேசும். நாங்கள் பார்த்தோம். முதல் வாரம் பார்த்தோம், ரெண்டாவது வாரம் பார்த்தோம். ஆண்டவர்கிட்ட சொன்ன, ஆண்டவரே ஜெபிக்க விடாதபடி தடை செய்கிறதை பார்க்கிறோம், என்ன செய்வது? ஆண்டவர் சொன்னார், நீ யார் வந்தாலும் வரனாலும் துதிக்க ஆரம்பி. அவங்க வர்றாங்க, வந்து உட்காந்து உங்ககிட்ட கதை கேட்கவே கேட்காத, துதி. 4 முறை அவங்களையும் நீ ஜெபத்தில் உட்கார வச்சுட்டேன்னா அவங்க இனி உன் பக்கமே வரமாட்டாங்க. நடந்து என்ன தெரியுமா? இந்த காசிப்ஸ், அந்த புறம் கூறுகிறது, மற்றவர்களை பற்றி சொல்லி நம்ம அவங்கள பற்றி நல்ல அபிப்பிராயங்களை நம்முடைய இருதயத்தில் கெடுத்து விடுகிற அந்த பொல்லாத ஆவிகள். நாங்கள் இந்த உபவாசத்தில் நல்லா ஜெபிக்க ஆரம்பித்தோம். காலையில் 10 மணி தானே நீ வந்துடுவ, 9:30க்கே நாங்கள் உட்காந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்படி ஜெபிக்க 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 எங்கள் ஜெப சத்தத்தை கேட்ட உடனே வீட்டுக்குள்ளே வராது அந்த அம்மா. அந்த ஐயாவை வீட்டுக்குள்ளே வரமாட்டார். அவர் அந்த ஊழியக்காரர் வீட்டுக்குள்ளே வரமாட்டார். அப்படியே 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 வெளியே வெளியே வெளியே. சில நேரத்தில் என்ன வேற எங்கேயாவது பார்த்து சொல்லுவாங்க, பாஸ்டர் உங்கள் வீட்டுக்கு வந்தோம், நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு இருந்தீங்களா, அதனால் நாங்கள் போயிட்டோம். நான் சொன்னேன், என்ன சாராயமாயா குடிச்சிட்டு இருந்தேன், இல்லை சினிமா பார்த்துட்டு இருந்தேனா, ஜெபம் தானே பண்ணிட்டு இருந்தேன், உள்ளே வந்து நீ உட்காந்துருக்க வேண்டியதானே, முடியாதுல்ல. புறம் கூறுவதற்காகவே வந்த ஆவிகள் ஜெபிக்க உட்கார முடியாது. அவ்வளோதான், எஸ் ஆயிரும், அதுக்கப்புறம் அந்த பக்கமே வராது. வரல. உங்கள் வாழ்க்கையில் அப்படிதான். மற்றவர்களை பற்றி குறை உங்களிடத்தில் கூறிக்கொண்டே இருக்கிறாங்கன்னா அவர்களை எப்படி கட் பண்ணணும்னு பாருங்க. தப்பிதமாய் சில காரியங்களை உங்ககிட்ட சொல்கிறாங்கன்னா அவங்கள விட்டு விலகிறத நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. அவர்களை வெறுக்கலை, அவர்களை நேசிக்கிறோம். ஆனால் அவர்களுடைய பாவத்திற்கு நாம் உடன்பட்டு விட முடியாது. அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, சமாதானம் பண்ணுகிறவர்கள். நீங்கள் மற்றவருடைய வாழ்க்கையில் சமாதானத்தை கூறுகிறவர்களாக இருந்தீர்கள் என்றால் நீங்கள் தான் தேவனுடைய புத்திரர். மற்றவர்கள் உங்களை குறித்து, அவர்கள் மற்றவர்களை குறித்து நம்மிடத்தில் தக்காத காரியங்களை சொல்லுவார்கள். நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லணும், அதை பற்றி கவலைப்படாமல் கர்த்தர் நல்லவர் என்று துதித்து கொண்டே அவர்களுக்கு இந்த உங்களை பற்றி இவங்க இப்படி சொன்னாங்கன்னு சொல்லி சொல்லி கலகமூட்டுவதை விட சொல்லாமல் சமாதானம், ரெண்டு குடும்பத்திற்கு சமாதானத்தை உண்டு பண்ணி பாருங்க.
அங்கே சமாதானம் உண்டு பண்ண உண்டு பண்ண தேவ ஆவியானவர் உங்களுக்குள்ள கிரியை செய்கிறதை பார்க்க முடியும். நீங்கள் தான் தேவனுடைய புத்திரர். உங்களை பற்றி மற்றவர்கள் தவறாய் சொல்லுகிறார்களா, மற்றவர்கள் உங்களை இப்படி சொன்னார்கள் என்று உங்களிடத்தில் வந்து சொல்லுகிறார்களா, கவலைப்படாதிருங்கள். அதற்காக வரிஞ்சு கட்டிட்டு போகணும்னு அவசியம் கிடையாது. அதற்காக சண்டை போட போகணும்னு அவசியம் கிடையாது. அதற்காக போராட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். அவர் உங்களுக்காக யாவற்றை செய்து முடிப்பார். நீங்கள் சமாதானம் மட்டும் பண்ணுங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறதை பார்ப்பீர்கள். உங்களோடு கூட கர்த்தர் இன்றைக்கு பேசியிருக்கிறார். நீங்கள் மற்றவர்களுக்கு சமாதானத்தை கொண்டு போகிறவர்கள். அதை வேதம் சொல்லுகிறது. ஒரு வீட்டுக்குள்ளே நீங்கள் பிரவேசிக்கும் பொழுது உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லுங்க. Peace be upon them. அவர்கள் மேல் சமாதானம் வந்து இறங்கும். அதற்கு பாத்திரம் அவர்கள் இல்லை என்றால் சமாதானம் திரும்பிவிடும். நீங்கள் சொல்ல வேண்டியது உங்களுக்கு சமாதானம். கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு சமாதானத்தை தந்து நீங்கள் தேவனுடைய புத்திரர் என்ற மேன்மை பாராட்ட கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.